Chennai மண்ணடியில் மல்லீஸ்வரர் கோவில் பங்குனி மாத தேரோட்டம் நடைபெற்று வரும் நிலையில் மரத்தில் மல்லீஸ்வரர் ஆலய தேர் சிக்கியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். முத்தியால்பேட்டை சாலையில் தேரோடிய போது மரக்கிளை மற்றும் மின் ஒயரில் சிக்கி நின்றிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மல்லீஸ்வரர் கோவிலின் தேர் மரத்தில் சிக்கி நின்றிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னை மண்ணடியில் மல்லீஸ்வரர் கோவில் பங்குனி மாத தேரோட்டம் நடைபெற்று வரும் நிலையில் மல்லீஸ்வரர் ஆலய தேரானது மரத்தில் சிக்கி நின்றிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். மல்லீஸ்வரர் ஆலய தேரானது மரத்தில் சிக்கி நின்றிருக்கிறது. அதனை சீரமைக்கும் பணி தற்போது நடைபெற்று வருகிறது. சென்னை மண்ணடியில் மல்லீஸ்வரர் கோவில் பங்குனி மாத தேரோட்டம் நடைபெற்று வரும் நிலையில் தேரானது மரத்தில் சிக்கி நின்றிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பார்த்திபன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். பார்த்திபன், என்ன நடந்தது? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக உமா, சென்னை மண்ணடியில மல்லீஸ்வரர் கோயில் பங்குனி மாதம் தேரோட்டம் விழா வந்து வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சுமார் 35 அடிக்கும் மேல் இருக்கும் இந்த தேரோட்டம் சென்னை முத்தியால்பேட்டை சாலையில வந்து கொண்டிருந்த போது ராட்சத மரம் மற்றும் இந்த மின் ஒயர்ல சிக்கி கொண்ட சம்பவம் வந்து பெரும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அறநிலைத்துறை அதிகாரிகள் அலட்சியத்தால் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருப்பதாக பொதுமக்களும் பக்தர்களும் வந்து குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். ஒரு தேரோட்டம் நடைபெறக்கூடிய முக்கியமான சாலை, இந்த சாலை வழியாகத்தான் வந்து தேரோட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. ஏற்கனவே அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கும் சரி, மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் தெரியும். அப்பொழுது இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? ஊழியர்களை கொண்டு வந்து அந்த பிரதான சாலையில தேர் செல்லக்கூடிய சாலையில ஆங்காங்கே எங்கு வந்து தாழ்ந்த நிலையில மின் ஒயர்கள் இருக்கிறதோ, எங்கு வந்து மரக்கிளைகள் இருக்கிறதோ அதை வந்து அப்புறப்படுத்திய பிறகுதான் அந்த சாலையில தேர் ஓட்டத்தை வந்து கொண்டு செல்ல வேண்டும். அப்படி ஒரு எந்த ஒரு பணிகளும் வந்து ஊழியர்கள் செய்யாத விளைவின் காரணமாக தற்போது தேரோட்டம் வந்து எடுத்து செல்லும் பொழுது அந்த சாலையில நடுவுல அந்த இருக்கக்கூடிய ஒரு ராட்சத மரத்தில் அந்த தேரோட்டம் சிக்கி கொண்டிருக்கிறது. ஆபத்தை உணராமல் எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாம அந்த இருக்கக்கூடிய ஊழியர்கள் வந்து சிலர் வந்து மேலே ஏறி அந்த சிக்கி கொண்டிருக்கக்கூடிய மரத்தை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகளும் வந்து நம்ம திரையில காண முடியும். இது போன்ற ஒரு நிலையில ஏதேனும் உயிர் சேதங்கள் ஏற்பட்டால் இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் பதில் சொல்வார்களா அல்லது மாநகராட்சி அதிகாரிகள் பதில் சொல்வாரா என்ற ஒரு கேள்விக்குறி பக்தர்களுக்கு எழுந்திருக்கிறது. அதுவும் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் சேகர்பாபுவினுடைய அவருடைய தொகுதியில இது போன்ற ஒரு அவலநிலை அதிகாரிகள் அலட்சியத்தின் காரணமாகவும் இந்த ஒரு நிலை நீடிப்பது நம்ம நன்றாகவே வந்து பார்க்க முடியிருக்கிறது. ஆனால் தேரோட்டத்தை மீண்டும் எப்படி இழுக்க போகிறோம் என்ற ஒரு கேள்விக்குறியும் இருந்திருக்கிறது. வழி எங்கும் வந்து மரக்கிளைகள் வந்து தொங்கிக் கொண்டிருக்கிறது, மின் ஒயர்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து பல்வேறு தமிழகத்துல பல்வேறு ஊர்கள்ல இது போல தேர் திருவிழால வந்து உயிர் சேதங்கள் ஏற்படுவது வழக்கம். அப்படி ஒரு விழிப்புணர்வு இருந்தாலும் அதிகாரிகள் இது போன்ற ஒரு அலட்சியமா இருப்பதுக்கு மக்கள் வந்து பெரும் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. இனியாவது இந்த போல தேரோட்டம் எடுத்து சொல்லக்கூடிய நிலையில ஊழியர்கள் வந்து அப்புறப்படுத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் தற்போது அந்த மல்லீஸ்வரர் கோயில்ல தேர் திருவிழாவில் ஈடுபடக்கூடிய பக்தர்களுடைய கோரிக்கையா இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி பார்த்திபன்.